தன்னுடைய கனிவான பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய கடகராசினியர்கள், எப்படி இருக்க போகுது இந்த வைகாசி மாதம்? ஆகா, இது வரைக்கும் அப்படியே போட்ட அஷ்டமச்சனிலாம் போயிடுச்சு. மே மாசமே சூப்பராக இருக்கும் நம்பணும். குரு வேற பன்னெண்டு பதினொன்னுல இருந்து இப்படி லாபத்தை கொடுத்து பண் லாபத்தை கொடுத்தாரா நம்மளுக்கு தானே தெரியும். இப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து குரு என்ன பண்ண போறாருன்னா நிஜமா லாபத்தை கொடுக்க போறாரு. பதினொன்னுக்கு ரெண்டு தாங்க பன்னிரெண்டாம் இடம். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்க போகிறது, லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. எஸ்பெஷலி கடகராசிக்காரங்க மட்டும் ஒரு சீக்கிரம் சொல்லி தரேன். வரக்கூடிய அக்டோபர் மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்க காட்டுல மழை தான். ஏன்னா குரு திரும்ப அதிச்சாரமா என்ன பண்ணுவார் அப்படின்னா கடகத்தை நோக்கி வந்து உச்சமடைவார். கடைசியில் அது குரு பெயர்ச்சி பலன் மாதிரி ஆயிட போகுது. இருந்தாலும் அதை நான் அப்புறமா சொல்றேன். இருந்தாலுமே ஜாலியோ ஜில்கானாவா இருந்துக்கோங்க, எல்லா பிரச்சனையும் சரியாக போகுது. ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. அப்படிலாம் லிஸ்ட் எடுத்தா கடகராசிக்காரங்களுக்கு நான் எவ்வளோ லிஸ்ட் எடுக்கிறது? அஷ்டமச்சனியில பட்ட அல்லல் அப்படி அதெல்லாம் நிவர்த்தியாகி இந்த தடவை லாபம் மேலோங்க போகிறது. திட்டமிட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடக்க போகிறது. இது வரைக்கும் தடை தடை தடைன்னு இருந்த இடமெல்லாம் மாறி நீங்க என்ன நினைச்சீங்களோ நினைச்ச காரியம் இடையேற போகுது. இருக்கிறதுலே ஒரு சந்தோஷம் என்னன்னா நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கிறது. அஞ்சு மணி கிளம்புனா அஞ்சு மணி கிளம்புறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதுக்கெல்லாம் ஒரு பூர்வ ஜென்ம கொடுப்பனை இருக்கணும். நம்ம அஞ்சரைக்கு தான் கிளம்புவோம். ஆனா இந்த தடவை அப்படிலாம் இல்லை, நாலு ஐம்பத்தஞ்சுக்கே ரெடி ஆயிடுவோம்னா பாருங்க. அந்த அளவுக்கு கடகராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் இயக்க போகிறது. கிரகங்கள் சூப்பரா இருக்குங்க, சான்ஸே இல்லை. இரண்டாம் வீட்டு அதிபதி போய் உட்கார்ந்து இருக்கிறது பதினோராம் இடத்துல அப்படின்றது பிரம்மாண்டமான தொழில் வெற்றி. எனக்கு தெரிஞ்சு இந்த வைகாசி மாசம் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வரக்கூடிய இருபது வருஷத்துக்கான ஒரு வித்தாக இருக்க போகிறது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி போய் பதினொன்னுல அமர்தல் அப்படின்றதே பதினோராம் இடமே லாபம், ரெண்டாம் இடம்ன்றது வருமானம். அந்த பதினொன்னு ரெண்டெல்லாம் இயங்கும் போது பத்தாவதுக்கு சனி வேற போய் ஒன்பதுல உட்கார்ந்துருக்காரு, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. ராகு எட்டாம் இடத்துக்கு அமர்ந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல கிரகம் இருக்கு. என்னதான் ரெண்டாம் வீட்டுல வந்து கேது இருந்தாலுமே அது அப்புறம் பார்த்துப்போம். நாலு பிளானட் நல்லா இருக்குல்ல, நம்ம அதை யோசிப்போம் சரியா? இப்போதைக்கு அந்த பத்தி மட்டுமே பார்த்தோம்னா இந்த தொழில் மேன்மை அபரிவிதமா இருக்கு. நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க போகிறது. எண்ணங்கள் அனைத்தும் ஈடேற போகிறது. திட்டமிடல் மிகச்சரியாக இருக்க போகிறது. எதெல்லாம் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்துச்சோ அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி அப்படியே அதுவா விலகி போறதை நீங்க பார்க்க போறீங்க. எப்படி சூரியன் மேல் இருந்த பனித்துளி விலகுற மாதிரி இப்படியே கண்ணுக்கு முன்னாடி அதை விலக போகுது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நபர்கள் உங்களை தேடி வரப்போகிறார்கள். இத்தனை நாள் நீங்க தேடி தேடி போனீங்கல்ல, இனிமே உங்களுடைய மூளையை நீங்கள் முதலீடாக்க போறீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் ஐந்தாம் வீட்டு அதிபதி. ரொம்ப சிம்பிளா சொல்றேன்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.